Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பனைமரம் இருக்குங்க. ஒரு நாற்பது ஐம்பது பனைமரம் இருக்கும் இருக்குது அம்மா வீட்டுக்கு. ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா நொங்குலாம் வந்து வெட்டவே இல்லைங்க. ஏன்னா நொங்கு வெட்டுறதுக்கு ஆள் இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா அவ்வளோ பன் நொங்கும் பார்த்திங்கன்னா பனம்பழமாக மாறிடுச்சு. அந்த பனம்பழம்லாம் வந்து பனம் பழுத்து எல்லாம் விழ ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்கள் எப்படி கொட்டி கிடக்குதுன்னு ஒரே இடத்துல. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஆறு ஏழு மரம் ஒட்டுக்கா இருக்கறனால அப்படியே நேராக கரையில் விழுந்து பார்த்திங்கன்னா அதுவாக பாரு கூட்டம் கூட்டமாக கிடக்கு. இதை பார்த்துட்டு எங்கள் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா இதை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம், இதை நம்ம வந்து எடுத்து பனங்கிழங்குக்கு போட்டுட்டோம்னா பனங்கிழங்கு வரும், அப்போ நம்ம அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு பிளான் பண்ணிட்டார். மாமியார் வீட்டுக்கு வந்தோமா உரம்பரையாக சாப்பிட்டோமா கிளம்புனோமா அப்படிலாம் இல்லைங்க. என் ஹஸ்பண்ட் வந்து உழைப்பாளி. எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகிற அளவுக்கு எதையுமே வந்து விட மாட்டார். அதில் ஏதாவது வந்து ஏதாவது செய்யணும் அப்படின்னு தான் யோசிப்பார். இப்போ அது மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பனம்பழத்தெல்லாம் பாருங்கள் எடுத்துகிட்டு வந்து எவ்வளோ பொறுப்பாக அந்த மண்ணெல்லாம் நிறைய விட்டுட்டு அந்த பனைமரம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒன்று மேலே ஒன்று நல்லா விரித்து விட்டு நல்லா அடுக்கிட்டு இருக்கார். இதெல்லாம் நல்லா ஃபுல்லாக அடுக்கிட்டு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு ஆயிரம் கிழங்கு கிடைக்கும் நமக்கு இதில். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பனம்பழம் நிறைய இருந்துச்சு. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக பொறுமையாக வந்து நல்லா அடுக்கிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் அடுக்கிட்டு இது மேலே பார்த்திங்கன்னா மணல் போட்டு மூடிடுவாங்க, மண் போட்டு மூடிடுவாங்க. மூடிட்டோம்னா ஒரு மூணு நாலு மாதம் கழித்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு வந்து பனங்கிழங்கு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பனங்கிழங்கு கிடைக்கும். நாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லெலாம் நாங்கள் வந்து காசு போட்டு தான் பனங்கிழங்கு வாங்குவோம். எங்களுக்கெல்லாம் வந்து தோட்டம் இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அதனோட அருமை தெரியாது, இல்லாதவங்களுக்கு தான் அதனோட அருமை தெரியும். அது மாதிரி இவ்வளோ இதுவும் வந்து வேஸ்ட்டாக தான் கிடந்துச்சு. எதையுமே பார்த்திங்கன்னா இவங்க எடுத்து போடுறதுக்கு இங்கே ஆள் இல்லை. ஏதோ நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணால் தான். பாருங்கள் சூப்பராக எல்லாம் அடுக்கிட்டாங்க. அடுக்கிட்ட பிறகு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஆயிரம் கிழங்குக்கு பக்கமாக வருங்க. ஸோ அப்போ இன்னொரு மூணு நாலு மாதம் கழித்து வந்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து பனங்கிழங்கு வேணுங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இந்த வருஷம் காசு போட்டு பனங்கிழங்கு வாங்க தேவையில்ல. வந்ததுக்கு ஒரு வேலை வந்து நீட்டாக முடிஞ்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இப்போ உங்கள் அம்மா வீட்டுக்கு போய் இது மாதிரி வேலைகளை செய்வீங்களா? மாமியார் வீட்டுக்கு யாராவது போய் இது மாதிரி வேலைகள் செய்கிறவங்களா இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மாமியார் வீடும் சரி, பிறந்த வீடும் சரி, புகுந்த வீடும் சரி, ஒரே மாதிரி தாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் அப்படி தான் நினப்பார். Thank you friends.